தகுதி இருக்கு சிறப்பு காடுகள் அக்காவுக்கு தகுதி இருக்கு ஸ்டாலின் அவர்களுக்கு என்ன தகுதி இருக்கு தரம் தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில் ஜெயச்சந்திரன் முதலமைச்சராக இருக்கக்கூடிய முக ஸ்டாலின் அவர்களுடைய தகுதி அமைச்சர் அமைச்சு கிட்டத்தட்ட ஏழு கிலோமீட்டர் சேலத்தில் நடந்து ஏழு கிலோமீட்டர் எல்லா தரப்பட்ட மக்களையும் பார்த்துக் கொண்டு வந்திருக்கின்றோம் கடையில வேலை செய்யற அண்ணாக்கால் இருந்து ரோட்ல பஜ்ஜி போடுற அக்காவில் இருந்து பூவிக்கிற அக்காவில் இருந்து எல்லாரையும் பார்த்து கொண்டு நடைபயணமாக இங்கே வந்திருக்கும் அவர்கள் எல்லோருக்குமே தகுதி இருக்கு ஒரு பஜ்ஜி ஒரு அண்ணன் பஜ்ஜி சொல்றாருனா கூட தகுதியோட பஜ்ஜி சொல்றாரு எண்ணெய் எவ்வளவு சூடா வச்சிருக்கணும் பஜ்ஜியுடைய பதம் எப்படி இருக்கணும் பஜ்ஜி போட்டோன்னு எவ்வளவு நேரத்தில் எடுக்கணும் அந்த எண்ணெய் எப்படி உறிஞ்சிடும் ஒரு தகுதி அவருக்கு இருக்கு ஒரு சேல்ஸ் கேலா சேல்ஸ் பாயா நம்ம சகோதர சகோதரி ஒரு செருப்பு கடையில வேலை செஞ்சா ஒரு செருப்பு வாங்குறதுக்கு நம்ம பத்து செருப்பு போட்டு பார்ப்போம் ஒன்பது செருப்பு தொடச்சு மறுபடியும் அந்த கடையில வச்சு அந்த ஒரு செருப்பு எடுக்கிறோம் சேலம் நமக்கு தெரியும் எல்லாருமே துணி எடுக்கிற சேலத்துக்கு வருவாங்க ஒரு கடையில போய் ஒரு பட்டு சேரீ எடுத்தா கூட நூறு சேரீயை கலச்சப்படும் அதுல இருந்து ஒரு சேரீ எடுக்கும் அதன் பிறகு சத்தமே இல்லாம இருக்கக்கூடிய சகோதரி நூறு சேலையும் மடிச்சு வைப்பாங்க இவர்கள் அனைவருக்கும் தகுதி இருக்கு திறமை இருக்கு ஆனால் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு என்ன தகுதி இருக்கு பஜ்ஜி போற அண்ணனுக்கு தகுதி இருக்கு செருப்பு கடையில் இருக்கக்கூடிய அக்காவுக்கு தங்கச்சிக்கு தகுதி இருக்கு ஒரு பழசாரி கடையில அரிசி பருப்பு விற்கிற அண்ணனுக்கு தகுதி இருக்கு எந்த தகுதியுமே இல்லாம ஒண்ணுமே தெரியாம கோபாலபுரத்திலே பிறந்தேன் என்கிற ஒரே காரணத்திற்காக கருணாநிதியுடைய மகன் என்கின்ற ஒரே காரணத்திற்காக தமிழகத்தினுடைய ஆட்சிமே தெரியாம ஒருத்தருக்கு உட்கார வச்சா என்ன ஆகும் என்பதை முப்பத்தி ஒரு மாசத்துல தமிழகத்திற்காட்டியிருந்தான் குறைந்த விலை நிறைந்த தரம் தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில் ஜெயச்சந்திரன்